சிவாய நம. ஆத்ம வணக்கம். சிவனடியார்கள் ருத்ராட்சம் அணிவது எதற்காக தெரியுமா? ருத்ராட்சம் அணிய வேண்டுமா அல்லது ருத்ராட்ச கொட்டையை அணிய வேண்டுமா? ஆம், இதுவரை நீங்கள் யோசிக்காத அல்லது சிந்திக்காத ஒரு கேள்விதான் இது. ருத்ராட்சம் அணிய வேண்டுமா அல்லது ருத்ராட்ச கொட்டையை அணிய வேண்டுமா? இதற்கு உண்மையான பதில் தெரிய வேண்டுமென்றால் நாம் சற்று யோக கலாச்சாரத்திலும் பயணிக்க வேண்டியுள்ளது. அதாவது ருத்ராட்சத்தின் புராணத்தை, வரலாற்றை சற்று புரட்டி பார்க்க வேண்டிய நேரம் இது. ஆதிகாலத்தில் சிவபெருமானும் பார்வதியும் வசித்து வந்த நிலையில் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையும் போது உண்டான ஆலகால விஷத்தை சிவன் உண்டதாகவும் அதனை பார்வதி தேவி வந்து தடுத்ததாகவும் சொல்லப்பட்டு அதனால் தொண்டையிலே அந்த விஷம் தங்கியதாகவும் கூறப்படுகிறது. அப்படி தங்கப்பட்ட அந்த ஆலகால விஷமானது நீல நிறத்திலும் தன்மை மிகவும் கொடியதாகவும் உள்ளது. இதற்கும் யோக கலாச்சாரத்திற்கும் என்ன என்று கேட்கிறீர்களா? அதுதான் உண்மை. யோக கலாச்சாரத்தில் உடலையே கோவிலாக கொண்டு பல யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் பயணித்து கொண்டுள்ளனர். அப்படி இருக்கையில் இந்த நீல நிறம் தொண்டையில் தங்கியதற்கு ஒரு சூட்சும ரகசியங்களே உள்ளது. அதாவது ஒரு மனிதன் இறப்பதற்கு யமக்கோழை எனும் முக்குற்றமே காரணம். வாதம், பித்தம், கபம் எனும் இந்த மூன்று குற்றங்களையும் யார் ஒருவர் நீக்குகிறார்களோ அவர்களுக்கே இந்த யமக்கோழை நீங்கும். அல்லாதவர்களுக்கு இந்த யமக்கோழை தொண்டையிலேயே தங்கி அது மாபெரும் தீங்கை விளைவிக்கும். அந்த யமக்கோழையே ஒருவரது மரணத்தை தீர்மானிக்கிறது. அதை சூக்கும பொருளை உணர்த்துவதற்கே புராண ரீதியாக நமக்கு சூக்குமமாக வெளிப்படுத்தியுள்ளனர். அந்த யமக்கோழையை எப்படி அகற்றுவது? இந்த முக்குற்றத்தை, அதாவது வாத பித்த கபம் எனும் முக்குற்றத்தை எப்படி நாம் விளக்குவது என்பதை சூக்கும பொருளை இந்த ருத்ராட்சத்தின் மகிமை நமக்கு விளக்கும். ஆகவே ருத்ராட்சத்தை பழமாக அணிவதே ஆதி காலத்தில் இருந்த ஒரு மரபு. அது நீல நிறமும் ஆலகால விஷத்தின் நீல நிறமும் ஒன்று சேர்ந்து நாம் இந்த சூக்குமத்தை உணர வழிவகுக்கும். ஆக ஆதிகால மனிதர்கள் ருத்ராட்சத்தை பழத்தையே அணிவித்தனர். அது காலப்போக்கில் காய்ந்து உதிர்ந்து வெறும் கொட்டையாக மட்டுமே அவர்கள் கழுத்தில் தங்கியது. பிறகு அதுவே வழக்கமானது. காய்ந்த ருத்ராட்சத்தின் கொட்டை மட்டுமே இப்போது கிடைக்கின்றதா காரணத்தால் அனைத்து சிவனடியார்களும் வெறும் கொட்டையை மட்டுமே அணிவிக்க ஒரு வாய்ப்பு மட்டுமே உள்ளது. அதனால் முடிந்தவரை ருத்ராட்ச பழத்தை அணிவிக்க பாருங்கள். அணிவிப்பதால் மட்டும் எந்த பலனும் வந்துவிடப் போகாது. அதையும் தாண்டி அதன் சூக்கும பொருளை உணர்ந்து நமது உடலில் உள்ள முக்குற்றங்களான வாத பித்த கபங்களை நீக்குவதற்கும் யோக பயிற்சிகள் சாதனங்கள் மூலம் முயற்சி செய்வதே சிவபெருமானின் ஆணை, உண்மையான ஆன்மீகம். இப்படிக்கு உங்கள் Sivayogi Senthilmurugan.